ஆகம முடிகளும் அருட்பெருஞ்சோதி அவை புகழ் முடிகளும் அருட்பெருஞ்சோதி யோகுதற்கு அரிதாம் அருட்பெருஞ்சோதி எந்த நீ அருட்பெருஞ்சோதி சத்தியம் சந்தியம் அருட்பெருஞ்சோதி சந்தியம் எனவே அருட்பெருஞ்சோதி தகை வழுத்தும் அருட்பெருஞ்சோதி எந்த சந்தே அருட்பெருஞ்சோதி துரியமும் கடந்ததோர் அருட்பெருஞ்சோதி பெரியவான் பொருள் என அருட்பேருஞ்சோதி உரை வேதங்கள் அருட்பெருஞ்சோதி உண்மை சத்தே அருட்பெருஞ்சோதி அன்றதன் அப்பட்பேருஞ்சோதி அதன் பரத்து அதுதான் அருட்பெருஞ்சோதி என்றிட நிறைந்த அருட்பெருஞ்சோதி என் தனி சத்தே அருட்பெருஞ்சோதி